ஈரானிடம் யுரேனியம் கிடையவே கிடையாது, நாங்க எல்லாவற்றையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டோம், தரமட்டம் ஆக்கிட்டோம் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வாரார். ஆனா உண்மை நிலவரம் அது கிடையாது. இங்க கிடைக்கக்கூடிய அறிக்கைகளும் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டும் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, 400 கிலோ தொடக்கம் 500 கிலோ வரையான யுரேனியம், அதுவும் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வந்து மிக ரகசியமான இடங்கள்ல ஈரான் வச்சிருக்கின்றதான். இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்றதை நம்புறதா அல்லது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் சொல்றதை நம்புறதா? இதுதான் இப்ப எல்லார் மத்தியிலும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. ஈரான் மிக முக்கியமான 3 இடங்கள்ல இந்த யுரேனியத்தை ஒளிச்சு வச்சிருக்கலாம் என்று சொல்லி இப்பொழுது சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றது. அந்த 3 இடங்களும் எது என்றது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில பார்க்க இருக்கின்றோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா, பிரித்தானியா முன் எப்போதும் இல்லாதவாறு யுத்தத்துக்கு தயாராகி வருகிறது. அந்த யுத்தம் வந்து உள்நாட்டில பிரித்தானியா மண்ணிலேயே வந்து யுத்தம் வரலாம் என்று சொல்லி அதற்கு ஏற்றபடி போர் தயாரிப்புகள் இங்கே நடைபெறுகின்றன. இது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஜூன் மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இதுபோன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈரானிடம் யுரேனியம் கிடையவே கிடையாது, அதுவும் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் கிடையவே கிடையாது. நாங்கள் மிக கடுமையாகவும் மிக வேகமாகவும் தாக்கி இருக்கின்றோம். எங்களுடைய விமானிகளை வந்து குறைத்து மதிப்பிட வேண்டாம், எங்களுடைய விமானங்களினுடைய ஆற்றலை குறைத்து மதிப்பிட வேண்டாம், எங்களுடைய வெடிகுண்டுகளின் ஆற்றலை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்று சொல்லி ட்ரம்ப் நேற்று இரவுல இருந்து தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வாரார், திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வாரார். அதுக்கு காரணம் நேற்று மாலை வெளியான அந்த ரகசிய அறிக்கை. என்னென்று சொன்னா, அமெரிக்க புலனாய்வு அமைப்புகளால ஒரு ரகசியமான அறிக்கை ஒன்று தயாரிக்கப்பட்டது. அந்த அறிக்கை எதை பற்றினது என்று சொன்னா, அமெரிக்கா ஈரான் மேல நடத்தின அந்த தாக்குதலும் அந்த தாக்குதலால வந்த சேதங்களும் இதை வந்து கணக்குற மாதிரி ஒரு ரகசிய அறிக்கை. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அந்த அறிக்கை வந்து எப்படியோ ஊடகங்களுக்கு வந்துட்டுது, நியூயார்க் டைம்ஸ்லையும் CNNலையும் வந்துட்டுது. அது வந்த பிறகு ட்ரம்புக்கு வந்து சரியான ஷொக் ஆயிட்டுது. ஏன்னு சொன்னா, நாளைக்கு வந்து அமெரிக்காவினுடைய பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக ட்ரம்ப் சில முக்கியமான விஷயங்களை சொல்ல இருக்கிறார். அதுக்கு முதலே இந்த ரகசிய அறிக்கை வெளியில வந்தோடனே உலகமே ஆடி போயிட்டுது. அந்த அறிக்கையினுடைய சாராம்சம் என்னன்னு சொன்னா, அமெரிக்கா நடத்தின தாக்குதலால ஒரு பிரியோசனமும் இல்லை, ஒரு பிரியோசனமும் இல்லை. ஏன்னு சொன்னா, ஈரான் வந்து தன்னுடைய எல்லா வளங்களையும் வந்து பாதுகாப்பாக வச்சிருக்குது. இந்த அறிக்கை சம்பந்தமான முழுமையான காணொலி ஒன்று நான் ஏற்கனவே போட்டிருந்தேன், நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காணொலி வந்து கீழே முதலாவது கமெண்ட்ல போட்டு நான் பின் பண்ணி விட்டுக்கிறேன். இதுவரைக்கும் பார்க்கலன்னு சொன்னா, அந்த ரகசிய அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கின்ற 14 முக்கியமான விஷயங்கள் அந்த காணொலியில இருக்குது, நீங்கள் அதை பார்க்கலாம். சரி, இப்ப வந்து இப்படியான ஒரு பதட்டமான சூழ்நிலையில ட்ரம்ப் வந்து திரும்ப திரும்ப சாதிக்கிறார், நாங்க வந்து எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டோம், ஈரானிடம் வந்து யுரேனியமே கிடையாது என்று சொல்லி. இப்ப ட்ரம்பின் கதையை வந்து நாங்கள் 100க்கு 100% நம்பணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா, ட்ரம்ப் வந்து ஒரு அரசியல்வாதி. இப்ப அரசியல்வாதிகள் சொல்ற கருத்துக்கள் வந்து தங்களுக்கு சாதகமான கருத்துக்கள்லாம் இருக்கும். ஆனா ராணுவ தரப்பிலையும் புலனாய்வு தரப்பிலையும் சொல்லப்படுற தகவல்கள் தான் எங்களுக்கு முக்கியம். ஏன்னு சொன்னா, ராணுவம் மற்றும் இன்டெலிஜென்ஸ் வந்து இயங்கும், சுயாதீனமாக இயங்கும். அவர்கள் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிக்கோ அரசியல் தலைவருக்கு ஏற்றபடி அவர்கள் சொல்ல மாட்டார்கள். எனவே அவர்கள் சொல்கின்ற தகவல்கள் வந்து உண்மையாக இருக்கும். இப்ப எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, ஈரானிடம் யுரேனியம் இருக்கிறது, செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கிறது. 400 கிலோ தொடக்கம் 500 கிலோ வரைக்கும் இருக்கலாம் என்று சொல்லி சர்வதேச அணு கண்காணிப்பு அமைப்பு IAEA கூட ஒரு சந்தேகம் வெளியிட்டிருக்கு. இந்த யுரேனியத்தை வந்து ஈரான் 3 முக்கியமான இடங்கள்ல ஒளித்து வைத்திருக்கலாம் என்று சொல்லி இப்ப சந்தேகம் வெளியிடப்படுகிறது. அந்த 3 இடங்கள்ல முக்கியமானது முதலாவது அராக் என்று சொல்லப்படுற இடம். அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்து மேல ஏற்கனவே விமான தாக்குதல் நடத்தப்பட்டது. இருந்த போதிலும் கூட அந்த பகுதி முழுமையாக அழிக்கப்படல. அந்த அராக் பகுதியில் ஈரான் யுரேனியத்தை பதுக்கி வைத்திருக்கலாம் என இப்பொழுது சந்தேகம் வெளியிடப்படுகிறது. அது முதலாவது இடம். இரண்டாவது இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா பார்ச்சின் மிலிட்டரி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு இடம். இது வந்து தலைநகர் தெஹ்ரான்ல இருந்து தென்கிழக்கு பகுதியில ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய பகுதி. இது வந்து முற்று முழுதாக நன்கு பாதுகாக்கப்பட்ட மிலிட்டரி காம்ப்ளெக்ஸ். இங்க வந்து ஏராளமான இராணுவ முகாம்கள் இருக்குது, மிலிட்டரி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. எனவே அதனுடைய அடிப்பகுதியில நிலத்துக்கு கீழே மிக ரகசியமான முறையில இந்த யுரேனியம் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி இப்பொழுது சந்தேகங்கள் எழுப்பப்படுது. இனி மூன்றாவது இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து தெற்கு ஈரான்ல இருக்கக்கூடிய ஃபார்ஸ் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அபடேஸ் சைட் என்று சொல்லப்படுற ஒரு இடம். அதுவும் ஒரு ரகசியமான இடம் தான். அங்க கொண்டு போயிட்டு யுரேனியம் வச்சிருக்கலாம் என்று சொல்லி சர்வதேச அணு ஆய்வு மையம் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறது. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா இந்த 3 இடங்கள் மட்டும்தானா, அல்லது இன்னுமே இந்த உலகத்துக்கு தெரியாத இதை விட ரகசியமான இடங்கள்ல ஈரான் அணு ஆயுதங்களை அல்லது யுரேனியத்தை வந்து வச்சிருக்கா இல்லையான்றதான் இப்ப எல்லாராலும் கேட்கப்படுற மிக முக்கியமான கேள்வி. சுருக்கமா சொல்ல போனா வெளியில காட்டிக்கொள்ளாட்டியும் பரவாயில்ல, உலக நாடுகள் மிக முக்கியமான நாடுகள் வந்து குழம்பி போயிருக்குது. உலக புலனாய்வு அமைப்புகள் வந்து இப்ப வலை வீசி தேடி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் சர்வதேச அணு கட்டுப்பாட்டு மையம் இருக்குதானே IAEA, அவர்கள் வந்து மிக விரைவில் ஈரானுக்கு போயிட்டு ஆய்வுகளை செய்ய இருக்கின்றார்கள் என்று சொல்லியும் அதற்கு ஈரானிய அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்கணும் என்று சொல்லியும் இப்ப பரவலாக பேசப்படுது. எனவே 12 நாட்கள் தாக்குதல் நடத்தி பங்க பஸ்டர் குண்டுகளை கொண்டு போய் போட்டு ஒரு பயனும் இல்லை, ஒரு பிரியோசனமும் இல்லை, ஈரானை வந்து எந்த வகையிலையும் கட்டுப்படுத்த முடியலை என்றுதான் இங்க இருக்கக்கூடிய கள யதார்த்தம். இதுக்கிடையில நெதர்லாந்தினுடைய தலைநகர் ஆம்ஸ்டர்டாம்ல பாத்தீங்கன்னு சொன்னா நேட்டோ நாடுகளினுடைய உச்சி மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உச்சி மாநாட்டில் மிக முக்கியமான முடிவொன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நேட்டோ அமைப்பில் அங்கம் வகிக்கின்ற நாடுகள் வந்து ஒவ்வொரு நாடும் தங்களுடைய உள்நாட்டு உற்பத்தியில வந்து 5% பாதுகாப்புக்காக ஒதுக்கணும் என்று சொல்லி ஒரு மிக முக்கியமான முடிவொன்றை எடுத்திருக்கின்றார்கள். இது வந்து முன்னெப்போதும் இல்லாத அளவு மிகப்பெரிய தொகை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த நேட்டோ உச்சி மாநாடு நடந்து முடிஞ்ச பிறகு ஊடகவியலாளர் மாநாடு ஒன்று நடந்தது.
அதுல வந்து நேட்டோவை பற்றி கதைக்கிறதை விடவும் கூடுதலான நேரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய தாக்குதல் வெற்றி சம்பந்தமாகவும் ஈரானை பற்றியும் கதைத்தார் என்று சொல்லி ஊடகங்களில் வந்து செய்திகள் போடப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் சர்வதேச ஊடகங்களாகிய நியூயார்க் டைம்ஸ் மற்றும் CNN உள்ளிட்ட பல ஊடகங்களுக்கு எதிராக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தொடர்ச்சியான கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டே வருகின்றார். அந்த ஊடகங்கள் எல்லாம் விலை போயிட்டது, பொய் சொல்கின்றார்கள், பொய்க்கு மேல பொய் சொல்கின்றார்கள், எங்களுடைய விமானிகளுடைய ஆற்றலை வந்து குறைத்து மதிப்பிடுகின்றார்கள், அவர்கள் சொல்லுறதெல்லாம் பொய் என்று சொல்லி நாங்கள் வந்து ஈரானுடைய அணு திட்டத்தை வந்து முற்றுமுழுதாக தகர்த்து விட்டோம், இனி பல வருடங்களுக்கு ஈரான் அணு ஆயுதமே உற்பத்தி செய்ய முடியாது என்று சொல்லி ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வரார். ஏற்கனவே இந்த வருஷம் பிப்ரவரி மாசத்துல வந்து அமெரிக்காவினுடைய தேசிய புலனாய்வு அமைப்பு அதனுடைய இயக்குனர் துல்சி கபாட் வந்து ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்றை சொல்லியிருந்தவா என்னென்னு சொன்னா, அதாவது ஈரான் வந்து சமீப காலத்துல அணு ஆயுதங்களை தயாரிக்கவே இல்லை. 2003ஆம் ஆண்டுக்கு பிறகு ஈரான் வந்து எந்த ஒரு அணு ஆயுத உற்பத்தியிலையும் ஈடுபடையல. ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி காமேனி அவர்கள் அதற்கான உத்தரவை பிறப்பிக்கவில்லை என்று சொல்லி ஆணித்தரமாக சொல்லியிருந்தவா துல்சி கபாட் புலனாய்வு இயக்குனர். ஆனா அவாவினுடைய அந்த அறிக்கை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் வந்து தூக்கி எறியப்பட்டது, புறந்தள்ளப்பட்டது. அவா வந்து பொய் சொல்றா, she is wrong என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி சொல்லியிருந்தவர். இப்ப அமெரிக்க ஜனாதிபதி சொல்றார், ஈரானிடம் வந்து அணு ஆயுதங்கள் கிடையாது, யுரேனியமே கிடையாது என்று சொல்லி. எனவே இதை யாருமே நம்ப போறது இல்லை. அடுத்தது இங்க பிரித்தானியால வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. பிரித்தானிய அரசாங்கம் முன் எப்போதும் இல்லாதவாறு போர் தயார்படுத்தல ஈடுபட்டு கொண்டிருக்குது. அதுக்காக காசு ஒதுக்குது. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபைட்டர் ஜெட்ஸ் வாங்க போறேன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 12 யுத்த விமானங்கள் அமெரிக்காவிடமிருந்து வாங்க போகின்றார்களாம். F-35A இந்த வகை விமானங்களை வந்து அமெரிக்காவிடமிருந்து கொள்வனவு செய்கின்றது பிரித்தானிய அரசாங்கம். 12 விமானங்கள், ஒவ்வொன்றினுடைய பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னா $80 மில்லியன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப எதற்காக பிரித்தானிய அரசாங்கம் இப்ப திடீரென்று இவ்வளவு போர் பயிற்சியிலையும் போர் தயார்படுத்தலையும் ஈடுபடுது என்று சொன்னா, உள்நாட்டில போர் வெடிக்கலாம், உள்நாட்டில போர் வரலாம் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை எதிர்காலத்தில் வந்து ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதல்களில் பிரித்தானியா நேரடியாக களமிறங்க போகிறதா, பிரித்தானிய படையை அங்கு அனுப்ப போகிறதா என்ற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில வந்து எழுப்பப்படுது. நேற்று ஜூன் மாதம் 24ஆம் தேதி பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சொல்கின்ற போது தாயக மண்ணில் யுத்தத்துக்கு தயாராகுங்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கார். Prepare for fighting on home soil என்று சொல்லியிருக்கின்றார். எனவே பிரித்தானிய மண்ணில ஒரு யுத்தத்துக்கான தயார்படுத்தல் இடம்பெற்றுக் கொண்டு வர்றதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு சாதகமாக 12 யுத்த விமானங்களை F-35A வகை யுத்த விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து கொள்வனவு செய்கின்றது பிரித்தானிய அரசாங்கம். இந்த விமானங்கள் இருக்கக்கூடிய சிறப்பு என்னென்று சொன்னா, சாதாரண குண்டுகளோடு சேர்த்து அணு குண்டுகளையும் சுமந்து செல்லும் ஆற்றல் உள்ளது இந்த வகை விமானங்கள். அப்ப எதுக்கு பிரித்தானியா இப்ப அணுகுண்டுகளை சுமந்து செல்கின்ற விமானங்களை அவசர அவசரமாக வாங்கணும், அதுவும் வந்து 12 விமானங்களை இப்ப எதுக்கு வாங்கணும்ன்றது இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. எனவே இன்னும் ஓரிரு நாட்கள் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும் என்னதான் நடக்க போகுதுன்னு சொல்லி. இப்ப அண்மை காலமா பாத்தீங்கன்னு சொன்னா ஆங்கில கால்வாயிலும், அதாவது பிரித்தானியாவுக்கும் பிரான்சுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஆங்கில கால்வாயிலும் ரஷ்யாவுக்கு சொந்தமான போர்க்கப்பல்கள் தென்பட்டதாகவும், அந்த ரஷ்யாவுக்கு சொந்தமான போர்க்கப்பல்கள் பிரித்தானியாவினுடைய போர்க்கப்பல்களுக்கு மிக அருகில் நெருங்கி வந்ததாகவும், சில மீட்டர் இடைவெளியில் நெருங்கி வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. எனவே நிலைமைகள் வந்து நாளுக்கு நாள் மோசமடைவதையே இது காட்டுகிறது. இன்னும் ஓரிரு நாட்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று சொல்லி, இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.